கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கும் நம்ம வேதாகமத்திலிருந்து ஒரு வசனத்தை தியானிக்க கேட்போமா? சங்கீதம் ஐம்பது பதினஞ்சுல, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இன்னைக்கு உங்களோட வாழ்க்கையில நீங்க சந்தோஷமா இருக்கும்போது ஆண்டவரை விசுவாசிக்கிறதும், கர்த்தர் என்னோட தான் துணையா நிற்கிறாரு அப்படின்னு சொல்லி அறிக்கையிடுறதெல்லாம் ரொம்ப இயல்பான ஒரு காரியம்தான். அதே போல ஒரு ஆபத்து நேரிடும் போதும் ஒரு நெருக்கமான சூழ்நிலைகள் மத்தியிலையும் கடவுளை நோக்கி கூப்பிடுறதும் ஒரு இயல்பான ஒரு விஷயம்தான். ஏசப்பா எனக்கு எப்படியாவது உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி. ஆனா அந்த நெருக்கத்தின் நேரத்திலையும் நம்மளுடைய இருதயம் எப்படிப்பட்டதா இருக்கு அப்படின்றத சிந்திச்சு பார்க்கணுங்க. அந்த நெருக்கத்திலையும் கர்த்தர் பெரியவர் என்பதை நம்ம எவ்வளவு தூரம் அவரை நம்பி அவரை சார்ந்து இருக்கிறோம் அப்படின்றது தாங்க விஷயம். வெறுமனே வாயின் வார்த்தைகள்னால கூப்பிட்டுட்டு சூழ்நிலைகளையும் மனுஷங்களையும் பார்த்து பயந்து போயிருக்கிறீங்களா? அப்ப நீங்க உண்மையா ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறீங்களா இல்ல பயத்தோடு கூப்பிடுறீங்களா அப்படின்றத சிந்திச்சு பார்க்கணுங்க. ஏன்னா இந்த பயம்ன்ற காரியம் உங்களுடைய விசுவாசத்தை அணைந்து போக வச்சிரும். அப்ப இந்த பயத்தை எப்படி மேற்கொள்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எக்ஸாம்பிளுக்கு ஒரு நபர் ரெண்டு மலைகளுக்கு இடையே கயிறு ஒன்றை கட்டி அதுல நடந்தாராம். அப்ப அதை பாக்குறதுக்காகவே நிறைய ஜனங்கள் அந்த இடத்துல வருவாங்களாம். அப்ப அந்த நபர் சொன்னாராம், உங்களை யாராவது ஒருத்தர் என் கூட வந்தீங்கன்னா அவங்கள என் தோள் மேல சுமந்து இந்த கயிறு மேல நடத்தி கூட்டு போறேன்னு சொன்னாராம். அப்ப அந்த ஜனங்கள்ல ஒருத்தர் கூட வரவே இல்லையாம். ஆனா அதுல ஒரு பையன் மட்டும் நான் வர்றேன் அப்படின்னு சொன்னானா. உடனே அந்த நபர் அந்த பையனை தன் தோள் மேல தூக்கி கொண்டு அந்த கயிறு மேல நடத்தி கொண்டு போய் கொண்டு வந்து விட்டுட்டாராம். அப்ப அங்க இருக்கிற ஜனங்கள் எல்லாம் கேக்குறாங்களாம், உனக்குள்ள எப்படி இவ்வளவு தைரியம் வந்துச்சு, உனக்கு பயமே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். உடனே அந்த பையன், அது வேற யாரும் இல்ல, என்னுடைய அப்பா தான், என்னுடைய அப்பா நிச்சயமா என்னை காப்பாத்துவாருன்னு சொன்னானாங்க. அப்ப அந்த பையனுக்கு அவங்க அப்பா மேல இருந்தது அரைகுறையான அன்பு இல்லைங்க, பூரணமான அன்பு. வேதத்துல ஒரு வசனம் இருக்கு, பூரணமான அன்பு பயத்தை புறம்பே தள்ளுன்னு சொல்லி. அப்ப அந்த பையன் அவங்க அப்பா மேல வச்சிருந்தது பூரணமான அன்பு. அதாவது நூறு சதவீதம் உண்மையான அன்பு வச்சிருந்தனாலதான் அவன் சொல்றான், எங்க அப்பா நிச்சயமா என்னை காப்பாத்துவாரு அப்படின்னு சொல்லி. அப்ப இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆண்டவர் மேல பூரணமான அன்பு வைத்திருக்கிறீங்களா? அதாவது நூறு சதவீதம் உண்மையான அன்பு இருக்குன்னு சொன்னா அது உங்களோட பயத்தை புறம்பே தள்ளுங்க. வேதம் இப்படியாக சொல்லுது, உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிறவருக்கு அவர் சமீபமா இருக்கிறாராம். இன்றைக்கு உங்களுடைய ஆபத்து காலத்துல நீங்க உண்மையா தேவனை நோக்கி கூப்பிடுறீங்களா, பயத்தோடு கூப்பிடுறீங்களா அப்படின்றத சிந்திச்சு பாருங்க. வேதாகமத்துல யோசபாத் ராஜாவுடைய வாழ்க்கையை பாத்தீங்கன்னா மூன்று நாடுகள் அவருக்கு விரோதமா யுத்தத்துக்கு வர்றாங்க. அப்ப யோசபாத் ராஜா தன்னோட ஆபத்து காலத்துல தேவனை நோக்கி கூப்பிடுறாரு, தன்னோட ஜனங்களையும் தேவனை நோக்கி பார்க்கும்படியா ஒருமுகப்படுத்துறாருங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன், ஒரு நாடு யுத்தத்துக்கு வந்தாலே பெரிய சேனையோட வருவாங்க. அப்ப ரெண்டு நாடுகளுக்கு இடையே யுத்தம் நடக்கும்னு சொன்னா எந்த நாடு ஜெயிக்கும்னே தெரியாது, அந்த அளவுக்கு அந்த யுத்தம் பயங்கரமா இருக்கும். அப்ப யோசபாத் ராஜாவுக்கு விரோதமா மூன்று நாடுகள் ஒன்று சேர்ந்து யுத்தத்துக்கு வர்றாங்க. அப்ப அது எப்படிப்பட்ட சேனையா இருக்கும்னு நினைச்சு பாருங்க. அதான் யோசபாத் ராஜா ரெண்டு நாளாகமம் இருபது பன்னெண்டுல சொல்றாரு. நம்ம எடுத்து வாசிக்க கேட்கலாம். எங்கள் தேவனே, அவர்களை நீர் நியாயம் தீர்க்க மாட்டீரோ?
எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை. நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்றான். பாத்தீங்களா, நீர் எனக்கு நியாயம் செய்ய மாட்டீரா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இந்த ஏராளமான கூட்டத்துக்கு முன்பாக நிக்கிறது கூட எங்களுக்கு பலன் இல்ல, எங்களுக்கு என்ன செய்யறதுனே தெரியல, ஆகையால் எங்களுடைய கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறதுன்னு சொல்றாருங்க. அப்ப யோசித்து பாருங்க, அவர் ஒரு ராஜா, அவருக்கு ஒரு அதிகாரம் இருக்கு, அவருக்குன்னு படைபலம் இருக்கு. ஆனாலும் தன்னோட சாதகமற்ற சூழ்நிலையில தன்னை முழுமையா ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டாருங்க. சூழ்நிலைகளாலும் மனுஷங்களாலும் கைவிடப்பட்ட அந்த யோசபாத் ராஜா தன்னோட ஆபத்து காலத்துல தேவனை நோக்கி கூப்பிடுறாரு. அப்படி கூப்பிடும்போது யாகாசியால் என்ற ஒரு மேல கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கி சொல்றாரு, இந்த ஏராளமான கூட்டத்துக்கு நீ பயப்பட வேண்டாம், யுத்தம் உன்னுடையது இல்ல தேவனுடையதுன்னு சொல்றாருங்க. இந்த வார்த்தையை கேட்ட அந்த ராஜா ரொம்ப தைரியமா தன்னோட ஜனங்களையும் தைரியப்படுத்தி யுத்தத்துக்கு எல்லாரும் தைரியமா போறாங்க. அவங்க போகும்போது துதி சேனையோடு போறாங்கங்க. வேதாகமத்துல ரெண்டு நாளாகமம் இருபது இருபத்தி ரெண்ட வாசித்தீங்கன்னா தெரியும். அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதுவியிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் சேயீர் மலையில் தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். அப்ப அவங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப ஒருவருக்கு விரோதமா ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதுனால அவங்க வெட்டுண்டு விழுந்தாங்களாங்க. அப்ப இந்த யோசபாத் ராஜாவோட படைகள் அந்த இடத்த போய் ரீச் பண்ணி பாக்குறப்ப அங்க இருக்கிற எல்லாரும் பிரேதங்களா விழுந்து கடந்தாங்களாம், ஒருத்தர் கூட மீதி இல்லையாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப எப்படிப்பட்ட ஜெயத்தை ஆண்டவர் அந்த ராஜாவுக்கு கொடுத்திருக்காருன்னு பாத்தீங்களா? யோசபாத் ராஜா தன்னோட ஆபத்து காலத்துல உண்மையா தேவனை நோக்கி கூப்பிடுறப்ப ஆண்டவர் அவருக்கு நீதி செய்து எப்பேற்பட்ட ஜெயத்தை கொடுத்திருக்காருன்னு சொல்லி. சோ இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு இருக்கிற சில பிரச்சனைகள் நிமித்தமா நீங்க சோர்ந்து போயிருக்கலாம். எந்த மனுஷங்களாலும் எனக்கு உதவி செய்யவே முடியாது, எனக்கு உதவின்னு வந்தா அது பரத்துல இருந்து தான் வரணும், யார் எனக்காக நீதி செய்வாங்க, யார் எனக்காக வழக்காடுவாங்க அப்படின்னு சொல்லி சோர்ந்து போயிருக்கிறீங்களா? யோசபாத் ராஜாவுடைய வாழ்க்கையை பாருங்க. தன்னோட ஆபத்து காலத்துல உண்மையா தேவனை நோக்கி கூப்பிட்டாருங்க. அப்ப ஆண்டவர் அவருக்கு நீதி செய்தாரு, அவருக்கு ஜெயத்தை கட்டளையிட்டாரு. அதே ஆண்டவர் இன்னைக்கு வல்லமையுள்ளவராய் நம்மோடு கூட இருக்கிறாருங்க. நீங்க உங்களுடைய ஆபத்து காலத்துல உண்மையா நீங்க தேவனை நோக்கி கூப்பிட்டீங்கன்னு சொன்னா நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கு நீதி செய்வாரு. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு ஜெயத்தை கட்டளையிடுவாருங்க. ஒரு நாள் அவர் உங்களை கைவிடவே மாட்டாரு. வேதத்துல இப்படி ஒரு வசனம் இருக்கிறது, தம்மை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போவதில்லைன்னு சொல்லப்பட்டிருக்குங்க. நீங்க ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது உங்களுடைய முகங்களை ஆண்டவர் வெட்கப்பட்டு போகவே விட மாட்டாரு. வேதாகமத்துல நம்ம இன்னொரு எக்ஸாம்பிள பார்த்தோம்னா, மோசேயுடைய வாழ்க்கையில இஸ்ரவேல் ஜனங்கள் சிவந்த சமுத்திரத்தை விட்டு கடந்து வனாந்திரத்துக்கு வர்றப்ப மூன்று நாட்கள் அவங்களுக்கு தண்ணீரே கிடைக்காது. அப்போ ஒரு குறிப்பிட்ட இடத்துல அவங்களுக்கு தண்ணீர் கிடைக்கிறப்ப அதை அவங்க அருந்தலான்னு போறப்ப அது வாயிலே வைக்க முடியாத அளவுக்கு மாறா போன்ற கசப்பான தண்ணீரா இருக்குங்க. அப்ப அவங்க மோசேக்கு விரோதமா முறுமுறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப மோசேக்கு சாதகமற்ற சூழ்நிலை, வாங்க இன்னும் கொஞ்ச தூரம் போவோம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. எல்லா ஜனங்களும் அங்க முறுமுறுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப மோசே தன்னோட ஆபத்து காலத்துல உண்மையா தேவனை நோக்கி கூப்பிட்டனால அந்த மாறா போன்ற கசப்பான தண்ணீரை ஆண்டவர் மதுரமாக மாற்றக்கூடிய ஒரு பெரிய அற்புதத்தை செய்ததை நம்ம பாக்குறோம். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில மாறா போன்ற சில கசப்பான சூழ்நிலைகளை நீங்க கடக்கிறப்ப என்னால இதை சகித்து கொள்ளவே முடியலையே அப்படின்னு சொல்லி சோர்ந்து போயிருக்கிறீங்களா? இந்த பிரச்சனை நன்மையா முடிவதற்கென்று வாய்ப்பே இல்லை, இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வே கிடையாது அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாங்க. இப்படி மாறா போன்ற பிரச்சனைக்கு நீங்க முற்றுப்புள்ளி வைத்திருக்கலாம். ஆனாலும் வல்லமையுள்ள தேவனை நீங்க நோக்கி பார்ப்பீங்க அப்படின்னு சொன்னா அந்த மாறா போன்ற கசப்பான அனுபவத்தை தேவனால மதுரமாய் மாற்ற முடியுங்க. அதான் வேதத்துல ஒரு வசனம் இருக்கு, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி. சோ இதற்கு முன்பாக நம்ம பார்த்தது போல யோசபாத் ராஜா தன்னோட ஆபத்து காலத்துல உண்மையா தேவனை நோக்கி கூப்பிட்டாரு, ஆண்டவர் அவருக்கு ஜெயத்தை கட்டளையிட்டாருங்க. மோசே தன்னோட ஆபத்து காலத்துல உண்மையா தேவனை நோக்கி கூப்பிட்டாரு, ஆண்டவர் பெரிய அற்புதத்தை செய்தாரு. சோ இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய ஆபத்து காலத்துல உண்மையா நீங்க தேவனை நோக்கி கூப்பிடுவீங்கன்னு சொன்னா நீங்க அவரை மகிமைப்படுத்தும்படியாக ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில வல்லமையான காரியங்களை செய்ய அவர் வல்லமையுள்ளவரா இருக்கிறாருங்க. நம்ம கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரிசுத்த பரலோக பிதாவே, இந்த புதிய ஜெப வேலையை கொடுத்ததற்காக நன்றிப்பா. எங்க இரண்டு பேர் மூன்று பேர் என் நாமத்தினால கூடியிருக்கிறீங்களோ அங்க நடுவில் வாசம் பண்ணுவேன்னு சொன்ன தேவன் இன்னைக்கு எங்கள் மத்தியில உலாவி கொண்டிருக்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தர் மேலேயும் உம்முடைய கரம் இறங்கி ஆளுகை செய்யட்டும் சுவாமி. ஏசப்பா, உம்முடைய சமாதானம் அவங்க இருதயத்தை ஆளுகை செய்யட்டும் அப்பா. அப்பா, இன்றைக்கு ஆபத்து காலத்துல உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைங்க மேல உம்முடைய வல்லமையுள்ள கரம் இறங்கி கிரியை செய்யட்டும் அப்பா. தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை என்று வேதம் சொல்லுதேப்பா. அப்பா, அந்த மாறா போன்ற எல்லா கசப்பான அனுபவங்களும் மதுரமான ஒரு ஆசீர்வாதமாக மாறட்டும் சுவாமி. ஏசப்பா, உம்முடைய பிள்ளைங்க வாழ்க்கையில ஜெயத்தை நீர் கட்டளையிடுவீராக ஆண்டவரே. அப்பா, எங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறீரப்பா. எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி சுவாமி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.